இந்த பைரவிக்கு உண்மையிலேயே மூளை கிள கெட்டு போயிடுச்சா அப்படின்றது வந்து இப்போ நான் சுத்தமா தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய குடும்பத்தை இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்த ஒருத்திய அழகா வந்து இப்போ நம்ம இலக்கியா வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஆனா அதை வந்து இப்போ பெருசா தெரியல. இலக்கியா வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. இலக்கியா ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனை பண்ணிட்டு இருந்ததுனால இலக்கியாவை வந்து இப்போ இங்க இருக்க வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பைரவி என்ன வேணாலுமே வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கா. இப்படி வந்து போயிட்டு இருக்க அந்த சமயத்துல வந்து இப்போ இப்போ கடைசியில நம்ம கார்த்திக்கு விஷத்தை கொடுக்குற அளவுக்கு வந்து இப்போ இந்த பைரவிக்கு தைரியம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ இப்போ வந்து பைரவிக்கு வேற வழி தெரியல, இலக்கியா விரட்டணும் அப்படின்னா அந்த ஒரு காரணத்தினால தான் இப்படிலாம் வந்து இப்போ என்ன செஞ்சு ரொம்ப பெரிய தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டாலுமே கூட அடுத்து நடக்க போற சம்பவம் வந்து இப்போ இதை விட மிக பெரியசா இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலி வந்து இப்போ இங்க இருந்துட்டு இருந்தா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து இப்போ இலக்கியாவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இப்போ பயங்கரமான டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இப்போ இந்த பைரவி மட்டும் தனியா ஒரு விஷயத்த செய்ய போறா. அதாவது வேற யாரும் கூட்டாளி இல்லை, அதுக்கு வேற வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இப்போ இந்த மாதிரி ஒரு செயலியை வந்து இப்போ என்ன செய்யறா. அது நம்ம அதிர்ஷ்டவசமா வந்து இப்போ நம்ம வசந்த் இருக்கா இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்த்து மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று இந்த பைரவியோட முழு சுயரூபத்தை வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே இந்த பைரவிக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இப்படி இருக்கிறதுக்கான காரணம் இலக்கியா கிடையாது. கார்த்திக் இப்படி நல்லா இருக்கான்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா தான். அதாவது இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை தெரிஞ்சு நல்ல நிலைமையில் இருக்கிறதுக்கு அப்படி வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கார்த்திகை இப்போ திருத்தி ஆகணும், கார்த்திகை திருத்தணும் அப்படின்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவுக்கு இன்னொரு சிக்கல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு விஷயமா சிக்கல்ல வந்து முடிஞ்சிட்டு இருந்ததுனால இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் தான் ஏற்பட்டிருக்கு. அதாவது என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம இலக்கியா சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், இலக்கியா யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான எக்ஸாம்பிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் ஜானகியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இங்க பாரு இலக்கியா, நீ எதுக்காக போன ஏன் போன அப்படின்றதெல்லாம் நான் கேட்க விரும்பல. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை இந்த வீட்டுக்கு நீ மறுபடியும் கூட்டிட்டு வரணும், கார்த்திக் கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நீ நினைக்கிற, அதுக்கான ஒரு ரிசல்ட்டை நீ இங்கேயே பார்க்கலாம். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது கார்த்திக் வந்து போயினா மறுபடியும் அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிறதா கண்டிப்பா வந்து போயினா அது வந்து தற்கொலைக்கு சமம். அவன் இப்போ விஷத்தை குடிச்சிருந்தா கூட வந்து போயினா அந்த வந்து அவ்வளோ இம்பாக்ட் ஆயிருக்காது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இதுக்கு வேற வழியே கிடையாது இலக்கியா, கார்த்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இதுக்கு சரியான வழி. அதனால வேற எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நீ வந்து போயினா பேசாத. இதுக்கு மேலேயும் வந்து போயினா அஞ்சலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. கார்த்திக்கிட்ட நான் இப்போவே எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லுவேன். அவன் இப்போ நிதானத்துல இல்லை, அவன் காலையில் அதாவது அவனோட நிதானம் எல்லாமே போனதுக்கு அப்புறமா அவன கூப்பிட்டு எல்லாத்தையுமே தெளிவா சொல்லி, அவனுக்கு கல்யாணம் அடுத்ததா வந்து இப்ப பண்ண போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வரைக்கும் எல்லாத்தையுமே நான் சொல்லப் போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம இலக்கியா கிட்ட சொல்றாங்க. இப்போ பைரவி அப்படி என்ன பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா எஸ்எஸ்கேவோட மீட் பண்ணி இலக்கியாவ தீர்த்து கட்டுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஒரு விஷயத்த தான் நம்ம வசந்த் வந்து இப்ப என்ன பார்த்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.